வணக்கம். ஹிட்லர் சாம்ராஜ்யம் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? கேளுங்களேன். இந்த உலகில் நல்லவர்கள் அதிகமா, தீயவர்கள் அதிகமா? அப்படி என்று பார்த்தால், for every action there is equal and opposite reaction என்பது நியூட்டனின் மூன்றாம் விதி, அனைவரும் அறிந்தது. இந்த அறிவியல் விதி இயற்கையின் அடிப்படை தத்துவங்கள் அனைத்திற்கும் பொருந்தும். அதாவது இரவு பகல், இன்பம் துன்பம், வெயில் மழை, நன்மை தீமை போன்ற இருவேறு துருவங்கள் எவ்வாறு இந்த உலகில் நிறைந்திருக்கிறதோ அவ்வாறே நல்லவர்களும் தீயவர்களும் இந்த உலகில் இடம் பிடித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு இடத்தில் வெயில் அதிகமாகவும் மழை குறைவாகவும் இருக்கையில் பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறைவாகவும் அமையலாம். ஆனால் பொதுவாக இந்த இரண்டு துருவங்களும் சம அளவில் தான் இந்த உலகில் இடம் பிடித்திருக்கின்றன. இந்த அடிப்படை விதிப்படி உலகில் நல்லவர்களும் தீயவர்களும் சம அளவில் உள்ளார்கள் என்பதே உண்மை. நம் பாரத தேசம் ஒரு புண்ணிய பூமி என்பதால் இங்கே நல்லவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் என்பது பெருமைப்படும் விஷயம். குறைவாக வாழும் தீயவர்கள்தான் அதிகமாக வாழும் நல்லவர்களை ஆட்டி படைக்கிறார்கள் என்பது வருத்தமான விஷயம். இதற்குத்தான் திறமை இல்லாதவனிடம் அவனது திறமையை மீறிய செயல் செய்ய வைத்தால் என்ன நடக்கும்? ஹிட்லர் சாம்ராஜ்யம் தான் நடக்கும். விரிவாக அடுத்த பதிவில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.